Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், லதா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய பதினோரு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் உலகம் சுற்றும் வாலிபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் இரநூத்தி பதினேழு நாட்கள் ஓடியது. அடுத்து நேற்று இன்று நாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபது நாள் ஓடியது. அடுத்து சிரித்து வாழ வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து உரிமை குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் இரநூத்தி முப்பது நாள் ஓடியது. அடுத்து பல்லாண்டு வாழ்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து நினைத்ததை முடிப்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபது நாள் ஓடியது. அடுத்து நீதிக்கு தலைவணங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் நூற்றி இருபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து மீனவ நண்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். இந்த படம் நூற்றி பதினேழு நாள் ஓடியது. அடுத்து வருவான் வடிவேலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளிவந்த படம். விஜயகுமார் லதா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து நீயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். கமல் லதா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கிறது. அடுத்து அழகே உன்னை ஆராதிக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். ஜெய் கணேஷ் லதா நடித்த படம். இந்த படம் நூறு நாள் ஓடியது. ஆக இந்த பதினோரு படங்களும் லதா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இதற்கு பின்னர் லதா வயதான வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.